இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் இடம்பெறுவது என்பது தொடர்பாக மருத்துவர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஏற்பட்ட மோதல் இன்று வெளிப்படையாக வந்திருக்கு. இளைஞரணியுடைய புதிய செயலாளராக பரசுராமன் முகுந்தன் அவரை வந்துட்டு நியமிக்கிறாரு மருத்துவர் ராமதாஸ். இது நான் ஆரம்பித்த கட்சி, இங்கே என்னோட முடிவு இப்படி தான் எல்லாம் இருக்கணும், இஷ்டம்னா இருக்க, கஷ்டம்னா போங்க, இனிமேல் கட்சியின் தலைவராக நானே நீடிப்பேன். யார் எம்எல்ஏவாக இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, நாலு செல்ஃபோன் வச்சுட்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறது யார்? அன்புமணி ராமதாஸை தான் பாமக நிர்வாகிகள் தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்காங்க, அவர் படி தான் நடக்கிறாங்க. அன்புமணியை அமைச்சராக்கியதே தவறு, அது அன்புமணியோட தவறுல என்னோட தவறு. வேறு எந்த மகனாக இருந்தால் நேரடியாக தந்தையை துச்சமாக தூக்கி எறிந்து அவரை புறந்தள்ளுங்கன்னு பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த நொடி வரை அன்புமணி ராமதாஸ் அத்தகைய எத்தகைய சொற்களும் பயன்படுத்தவில்லை. Pattali Makkal Katchi இனிமேல் என் தலைமையில் தனித்து இயங்கும் அப்படின்னு Anbumani Ramadoss அறிவிச்சார்னா அவர் பின்னாடி தான் அணி திரள்வாங்க. நாம அரசியல் பாதையில் இப்படி இயங்குவோம். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். வரலாற்று பாடத்தில் நம்ம படிச்சிருப்போம், முகலாயர்கள் குறிப்பாக தந்தைக்கும் மகனுக்குமே கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தையை கவிழ்த்து மகன் ஆட்சி கட்டில் ஏறினது, இல்லை மகனை வந்துட்டு தந்தையை நாடு கடத்தினது, இப்படியான வரலாற்று கதாபாத்திரங்களை நம்ம பார்த்துருப்போம். சமகால அரசியலில் பார்த்தீங்கன்னா முலாயம் சிங் யாதவுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் கட்சியில் ஒரு காலகட்டத்தில் பிணக்கு ஏற்பட்டது. பிறகு முலாயம் சிங் யாதவ் ஓரங்கட்டப்பட்டு அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி கட்சியை முன்னெடுத்து செல்கிறாரு. ஆனால் பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக் அங்கே ஒரு இணக்கமானதான் போயிட்டு இருந்தாங்க. கருணாநிதி, மு க ஸ்டாலின் ஒரு இணக்கமாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி தந்தை மகன் ஒரு அரசியல் கட்சியுடைய வாரிசாக இருக்கும்போது இயல்பாக தன்னியல்பாக நடக்கிறது ஒரு பாணி, கருத்து மோதல் ஏற்பட்டு பிரிவு ஏற்பட்டு அதன் பிறகு கட்சி மகனிடம் வருவது இன்னொரு பாணி. இதைத்தான் நம்ம வரலாறு பார்த்துட்ருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சமகால வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்குது. அதனுடைய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வன்னியர் சங்கமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பாட்டாளி மக்கள் கட்சியாக மருத்துவர் ராமதாஸ் ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு திமுக அதிமுகன்ட்டு மாறி மாறி பல்வேறு கட்சியில் அவங்க இடம் பெறுறாங்க. ஒரு சில இடங்களை வெற்றி பெறுறாங்க. அதே போல் மத்திய அமைச்சரவையில் Anbumani Ramadoss அமைச்சராகவும் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் இடம்பெறுவது என்பது தொடர்பாக மருத்துவர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஏற்பட்ட மோதல் இன்று வெளிப்படையாக வந்திருக்கு. இது எங்கே ஆரம்பிச்சது அப்படின்றத நம்ம பார்க்குறதா இருந்தால், கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழு கூட்டம் மேடையிலேயே இளைஞரணியுடைய புதிய செயலாளராக தன்னுடைய மகள் வழி பேரனான பரசுராமன் முகுந்தன் அவரை வந்துட்டு நியமிக்கிறாரு மருத்துவர் ராமதாஸ். உடனே பக்கத்தில் உட்காந்துக்கிற Anbumani Ramadoss, கட்சியில் நேற்று வந்தவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுத்தீங்கன்னா அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸுக்குன்னு என்ன தான் இருக்குது அப்படின்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இது நான் ஆரம்பித்த கட்சி, இங்கே என்னோடய முடிவுப்படி தான் எல்லாம் இருக்கணும், இஷ்டம்னா இருக்க கஷ்டம்னா போங்க அப்படின்னு அந்த மேடையிலேயே ராமதாஸ் கொந்தளிக்கிறார். உடனே எழுந்து நின்று Anbumani Ramadoss, பனையூரில் நான் இனிமேல் தனி அலுவலகம் திறக்கிறேன், நிர்வாகிகளாம் என்னை அங்கே வந்து பாருங்கன்ட்டு ஒரு நம்பரையும் கொடுக்குறார். இப்படி தந்தை மகனுக்குமான மோதல் முதல் முறையாக உலகத்திற்கு தெரிய வந்தது பொதுக்குழு கூட்டத்தில் தான். அதற்கு முன்பாகவே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அவருக்கு பிணக்கு ஏற்பட்டதாக ஒரு தகவல் வந்தது. ஆனால் அப்படிலாம் இல்லை அப்படின்ட்டு ஒரு இரண்டு ஆண்டுகளாக அது சமாதான போக்காக போயிட்டு இருந்தது. இப்பொழுது அது முழுமையாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு அடுத்த கட்டமாக ஏப்ரல் பத்தாம் தேதி தைலாபுரத்தில் திடீர்னு செய்தியாளர்களை சந்திக்கிறாரு மருத்துவர் ஐயா. என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் கட்சியின் தலைவராக நானே நீடிப்பேன், Anbumani Ramadoss செயல் தலைவர் மட்டும்தான் அப்படின்னு ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். இது கட்சிக்குள்ள ஒரு பெரிய பூசலை உண்டு பண்ணுது. எதனால் இவர் அப்படி கேட்கும்போது, இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்புக்கு நான் தான் வர விரும்புகிறேன், எந்த கட்சியோட கூட்டணின்றதெல்லாம் நானே தீர்மானிச்சுக்கிறேன், நான் இன்னும் திடகாத்திரமாக தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அது ஒரு பெரிய கனத்த மௌனத்தை உண்டு பண்ணது அன்புமணி ராமதாஸ்ட. இருந்தாலும் நடப்பு மே மாதம் பதினோராம் தேதி மாமல்லபுரம் பக்கத்தில் திருவிடந்தை அப்படின்ற இடத்துல Pattali Makkal Katchi சார்பாக சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு அப்படின்னு ஒரு பெரிய மாநாட்டை அவர் மாநாட்டு குழு தலைவராக இருந்து Anbumani Ramadoss நடத்துகிறார். நிச்சயமாலுமே பெரிய கூட்டம், ஒரு ஐந்து லட்சத்துக்கு மேலே எட்டு லட்சம் பேர் திரண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக அவர் நடத்தி காட்டுறாரு. அந்த கூட்டத்தின் கருப்பொருளாக சமூக நீதியை பற்றியும் சாதிவாரி இடஒதுக்கீடை பற்றியும் அவர் தொடர்ச்சியாக பேசுகிறார். எந்த இடத்துலையும் அவர் மாற்று கட்சியினரை பெரிய அளவுக்கு விமர்சித்து பேசலை. அதிகபட்சமாக இடஒதுக்கீடு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை மத்திய அரசு இதில் வெளியிட செய்ததில் அதிமுக பங்களிப்பு முக்கியமானது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்துட்டு திமுக அரசு முன்னெடுத்து போயிருக்கணும், ஆனால் அவங்க பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை மட்டும் தான் வைக்கிறார். மீதி எல்லா டாக்குமே சாதிவாரி கணக்கெடுப்புக்கான பிரதிநிதித்துவம், பட்டியலினத்திற்கு கூடுதலாக இரண்டு சதவீதம் தரணும், இப்படி பல்வேறு பாயிண்ட்டுகளை அவர் பேசிட்டு வர்றாரு. மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கிறது போல மாநில அரசும் நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தார். அந்த மாநாட்டு மேடையிலையும் அவர் வலியுறுத்தினார். ஆனால் மருத்துவர் ராமதாஸ் பேசும்போது நேரடியாக அன்புமணியை பக்கத்தில் வச்சுட்டு யார் எம்எல்ஏவாக இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, நாலு செல்ஃபோன் வச்சுட்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறது யார், நான் பார்த்துப்பேன், யாராச்சும் இடைஞ்சல் பண்ணினா அவங்களை தூக்கி கடலில் வீசிடுவேன், கட்சி பொறுப்பில் நான் தான் முக்கியம், மற்றவங்க யாரும் முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை தொடர்ச்சியாக மேடையில் பேசும்போது வந்திருந்த தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்குமே ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறதுனா, அந்த இடத்துக்கு அது பொருத்தமான வாசகங்கள் இல்லையோ, அந்த பேச்சு இல்லையோ அப்படின்ற ஒரு கருத்தாகட்டும் அவங்களுக்குள்ள இருந்தது. இது முடிஞ்ச மறுநாளே அவர் என்ன பண்ணுறாருன்னா, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கால்ஃபார் பண்ணுறார் மருத்துவர் ராமதாஸ்.
மொத்தமில்ல நூற்றி எட்டு பேரில் அங்கே பங்கேற்றவங்க வெறும் ஒன்பது பேர் தான். இது பெரிய ஒரு இடியா மருத்துவருக்கு இருந்தது. அப்படின்னா அன்புமணி ராமதாஸை தான் பாமக நிர்வாகிகள் தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அவர் படி தான் நடக்கிறாங்க. ஏன்னா அவர் கடந்த சில ஆண்டுகளாக எத்தனையோ நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர் அவர் நிர்வகிச்சு நியமனம் செய்து அவர் கட்சியை வளர்ப்பதற்கான பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு இருக்கார். அப்படி பார்க்கும்போது அவர் பின்னாடி தான் அவங்களாம் நிற்பாங்க. ஆனால் இவர் தான் திடகாத்திரமாக இருக்கிறேன்றதுக்காக என்ன பண்ணார்னா, மறுநாளே ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடித்து காமிச்சு, பாருங்க நான் இளைஞனாக தான் இருக்கேன், எனக்கு எண்பத்தேழு வயசானாலும் என்னால் முடிவுகள் திடமாக எடுக்க முடியுன்ற மாதிரியான ஒரு மெசேஜை மக்களுக்கு கன்வே பண்ணுறாரு, கட்சிக்காரங்களுக்கு கன்வே பண்ணுறாரு. ஆனால் அது அவ்வளோவா எடுபடலைன்றதான் உண்மை. இந்த சூழ்நிலை இன்றைக்கி என்ன பண்ணார்னா, திருப்பி தைலாபுரத்தில் ஒரு செய்தியாளர் சந்திச்சு குட்டி, அன்புமணியை அமைச்சராக்கியதே தவறு, அது அன்புமணியோட தவறுல என்னோட தவறு, முப்பத்தஞ்சு வயசில் பக்குவம் இல்லாத ஒருத்தரை நான் அமைச்சராக்கிட்டேன், வளர்த்த கடா மார்பிலேயே முட்டுது, அவர் கூட்டணி கணக்கெல்லாம் ரொம்ப தவறாக பண்ணார், குறிப்பாக அதி நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம அதிமுக கூட்டணி பக்கம் நிற்கலான்னு சொல்லும்போது பாஜக தான் வேணும்னு காலில் விழுந்து அழு அழுதாங்க அன்புமணியும் சௌமியாவும், அதனால தான் நான் வேண்டாம் விருப்பம் ஒத்துக்கிட்டேன், எனக்கு சம்மதமே இல்லை அதில் அப்படின்ற மாதிரியான பல்வேறு விஷயங்களை சொல்கிறார். தேவைப்பட்டால் கட்சியோட பொதுக்குழுவை கூட்டி அன்புமணியை நான் வந்துட்டு கட்சியிலேருந்து விளக்கிறதுக்கும் முடிவெடுப்பேன் அப்படின்ற மாதிரியான தடாலடியான முடிவுகள் எடுத்தார். ஏன்னா சில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பரசுராமன் முகுந்தன், அவருடைய மகள்வழி பேரனான இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட பரசுராமன் முகுந்தன், அவருக்கு வன்னிய மாநாட்டிலேயே மேடையில் இடம் கொடுக்கப்படலை, பொருளாளரான திலகபாமா கொடுக்கப்பட்டது, முகுந்தனுக்கு தரப்படலை. அன்றிலிருந்து அவரும் வந்து அமைதியாக தான் இருந்தார். இன்றைக்கி திடீர்னு அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாரு, நான் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோட இந்த பொறுப்புலேருந்து நான் விலகிறேன், என்றைக்கு என்னோட குலதெய்வம் ராமதாஸ் ஐயா தான், நான் உங்களுடைய எதிர்காலத்தில் நான் உங்கள் தலைமையில் நான் செயல்பட தயாராக இருக்கேன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ஒரு விலகல் கடிதத்தை கொடுக்குறாரு. ராமதாஸோட ஸ்டேட்மெண்ட்டு வளர்த்த கடா மார்பிள பாயுது, Anbumani Ramadoss அந்தளவுக்கு பக்குவம் இல்லாதவர், மெச்சூரிட்டி இல்லாதவர். இப்படி சொல்லும்போது அவங்க கட்சிக்காரங்க என்ன நினைப்பாங்க, இல்லை எதிர்கட்சியை சேர்ந்தவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க என்ன நினைப்பாங்க? உண்மையிலேயே எண்பத்தேழு வயது நிரம்பிவிட்ட மருத்துவர் அந்த போஸ்டிங்கில் அப்படியே இருந்துக்கிட்டு கட்சியை அன்புமணியிடம் கொடுத்து வழிநடத்த சொல்வது அவர் சால சிறந்தது. உங்களுக்கே முடிவுகள் மாற்றுக்கிறதா இருந்தால் நீங்கள் நான்கு சுவருக்குள்ளே இல்லாட்டி கட்சியோட செயற்குள்ள பொதுக்குழுக்குள்ளே நீங்கள் கூடி முடிவெடுத்துக்கலாம். இப்படி பொது வழியில் தொடர்ந்து நீங்கள் அன்புமணியை வந்துட்டு டீஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. வேறு எந்த மகனாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு டிசம்பர் இருபத்தெட்டில் நடந்தது நடந்ததுக்கும் சரி, ஏப்ரல் பத்தில் நடந்ததுக்கும் சரி, இன்று பேசியதுக்கும் சரி, வேறு எந்த மகனாக இருந்தால் நேரடியாக தந்தையை துச்சமாக தூக்கி எறிந்து அவருக்கு வயதாகி விட்டது, மூளை மழுங்கி விட்டது, அவரால் முடிவுகள் எடுக்க முடியல, அவரை புறந்தள்ளுங்கன்னு பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த நொடி வரை Anbumani Ramadoss அத்தகைய எத்தகைய சொற்களும் பயன்படுத்தலை. இதிலிருந்தே அவருடைய பக்குவம் தெரியுது. மகனை பொதுவழியில் விசிக்க விமர்சிக்கக்கூடிய தந்தை எங்கே, தந்தையை விமர்சித்தாலும் அவர் மீது எதிர் விமர்சனத்தை வைக்காத மகன் எங்கே? இந்த ஒரு பக்குவம் முதிர்ச்சி இருக்கு இல்லையா, அரசியலுக்கு ரொம்பவே தேவை. அந்த வகையில் Pattali Makkal Katchi அடுத்து என்ன நடை போடணும் அப்படின்றதுக்கான பாதை இப்பவே தெரியுது.
அதாவது பொதுவெளியில் அன்புமணி ராமதாஸை விமர்சித்த ராமதாஸ் பின்னாடி எத்தனை பேர் அணி திரள்வாங்க? வடிவேல் ராவணன், ஜி கே மணி, இது மாதிரி ஒன்று இரண்டு நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பாங்க. ஏற்கனவே அவருடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தொண்ணூறு சதவீதம் பேர் கலந்துக்கல, அவங்க அத்தனை பேருமே அன்புமணி பின்னாடி தான் நிற்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருவேளை இல்லை இதற்கு பிறகு Pattali Makkal Katchi இனிமேல் என் தலைமையில் தனித்து இயங்கும் அப்படின்னு Anbumani Ramadoss அறிவிச்சார்னா எல்லா கட்சி நிர்வாகிகளும் அவர் பின்னாடி தான் அணி திரள்வாங்க. என்ன சொல்வார்? மருத்துவர் ஐயா வழிகாட்டுதலில் அவர் சொன்ன அந்த சமூக நீதி பாடத்தின் அடிப்படையில் பாமக செயல்படும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை பெற்றுத்தர போராடும், அவர்தான் நம்மளுடைய குலதெய்வம், நாம அரசியல் பாதையில் இப்படி இயங்குவோம்னு சொல்லிட்டாருன்னா வேறு யாரும் மறுக்கவே முடியாது. ஐயா உங்களுடைய வழிகாட்டுதல் தான் நாங்கள் நடக்க போகிறோம், அதை தான் அன்புமணி ஐயாவும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு பாமகவினர் ஒட்டுமொத்தமாக அன்புமணி பின்னாடி தான் திரள்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா Anbumani Ramadoss தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியோட புதிய அணி இல்லை ஒரு புதிய காலகட்டம் இன்றிலிருந்து பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இது திமுக அதிமுக கூட்டணி கணக்குகளை எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்னா, இது உட்கட்சி விவகாரம், இதில் கலங்கிய கொட்டையாக இருக்குது, இன்னும் அதில் தெளிவு கிடைக்கல, அதனால் பொறுத்திருப்போம் அப்படின்னு சொன்னால் கூட அதிகபட்சம் இந்த பொறுமை டிசம்பர் ரெண்டு வரைக்கும் தான் இருக்கும். ஜனவரிக்குள்ளாக எல்லா திமுக எல்லா கூட்டணிகளும் முடிவு செய்யப்பட்டு விட வேண்டும். அப்படின்னா அன்புமணிகிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோன்றது சீட்டு, எவ்வளோ இடங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றது கேட்டு அதுக்கேற்ற ஒரு கூட்டணிக்குள்ளே திமுகவோ அதிமுகவோ வந்துடுவாங்க. அதிகபட்சம் அதிமுக பாஜக கூட்டணியில் Anbumani Ramadoss போக வாய்ப்பு இருக்குது. அந்த கூட்டணி தான் இறுதியாக வாய்ப்பு இருக்குது. இதற்கு ராமதாஸ் உடன்பட்டால், மருத்துவர் ராமதாஸ் உடன்பட்டால் அவருக்குண்டான அந்த அங்கீகாரத்தோட மரியாதையோட அவர் பாமகவில் நீடிப்பார். இல்லைன்னா அவர் தவறான முடிவுகளை எடுத்த மிக சரியான ஒரு காரணத்திற்காக சங்கத்தையும் கட்சியும் ஆரம்பித்தவர் தன்னுடைய அந்திம காலத்தில் தவறான முடிவுகளால் குடும்ப பாச பிணைப்பை காரணமாக வச்சு தவறான முடிவுகளை எடுத்ததா அப்படின்ற ஒரு வரலாற்று பிழை அவரை வந்து சேரும். Pattali Makkal Katchi யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டது? ஒரு குடும்பத்திற்காக அல்ல, வன்னியன மக்களுக்காக தானே. தொடர்ச்சியாக வன்னிய சமுதாயத்திற்காக இடஒதுக்கீட்டில் ஆரம்பித்து எல்லா விஷயங்களும் போராடிட்டு வரக்கூடிய Anbumani Ramadoss தலைமையில் தான் இப்போதைய வன்னி இளைஞர்கள், வன்னிய சங்கங்கள் அணிதிரளும். இதை ராமதாஸ் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இல்லைன்னா வடநாட்டில் நடந்தது போன்ற ஒரு ச அசம்பாவிதங்களை தமிழ்நாட்டுக்குள்ளே பார்க்குறது நமக்கு நமக்கே சங்கடமாக இருக்குது. ஒரு ஒற்றுமையான குடும்பத்துக்குள்ள, ஒரு தந்தை மகனுக்குள்ள இப்படியான ஒரு பிணக்குகள் வந்துட்டு அதிகாரத்துக்காக வரக்கூடிய பிணக்குகள் ரொம்பவே சங்கடத்தை தருது. விரைவில் பாமகவுக்குள்ளே எழுந்துள்ள இந்த பூசல்கள் முற்று பெறணும் அப்படின்றது ஒரு அரசியல் பார்வையாளராக நான் நினைக்கிறேன். கூடவே பாமகவை வழிநடத்த வேண்டிய வழிநடத்தக்கூடிய அந்த பொறுப்பும் திறமையும் தற்போதைய காலகட்டத்தில் Anbumani Ramadoss வசம்தான் இருக்கின்றதும் என்னுடைய திண்ணமான நம்பிக்கை. இது போன்ற விரிவான அரசியல் பார்வையோடு கூடிய வீடியோக்களை நமது TN Talks யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.